தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமை சரியாக மதியம் மூன்று மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இலங்கைக்கு பெரும் சேதம் விளைவித்து கொண்டு, அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு கனமழையையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை, அதீத கனமழை ஓரிரு இடங்களில் கொடுத்த நிலையில் இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் தற்பொழுது வரைக்கும் இது ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக DITWAH என்ற அமைப்பு காலையில் நம்ம அறிக்கையில் நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது நேற்றைக்கு அது தாழ்வு மண்டலமாக உருவ உருவாக பெறும் அந்த சூழ்நிலையில் இன்று காலை அது வந்து ஒரு தீவிரமடைந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அது வரக்கூடிய மணி நேரங்களில் மீண்டும் அது செயலிழக்க பெற்று தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். இது வந்து தற்பொழுது இப்போ சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக எழுபது டு அறுபது அந்த கிலோமீட்டர் ரேஞ்சஸ்லையும், வடகிழக்கு புறமாக அதாவது புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக ஒரு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பல பரவலான இடங்களில் மழைப்பொழிவு லேசானது முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மீண்டும் வரக்கூடிய நேரங்களில் அது உயரழுத்தத்தின் தாக்கங்களால் அது அங்கேயே நிலை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். Fengal நிலையா அப்படின்றது மறுபடியும் மறுபடியும் நம்ம திரும்ப அதை நான் சொல்கிறேன். அது வந்து இதுவா அப்படின்ற மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் திக்குமுக்கலாடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த பக்கம் ஒரு உயரழுத்தம் இருந்து கொண்டும் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மியான்மர் பக்கம், அதாவது மேற்கு புறமாக ஒரு உயரழுத்தம் மும்பை ஒட்டிய பகுதிகளிலையும், இப்படி பார்க்கும்பொழுது மியான்மர் கரை ஒட்டிய பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் இருந்து கொண்டு இது வடக்கு நோக்கி முற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் தத்தளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து அது வந்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் நீ வெப்ப நீரோட்ட பகுதியானது வட தமிழகம் வரைக்கும் அதில் லிமிட் இருக்கும்போது அந்த லிமிட்டை தாண்டி அதுக்கு போகிறதுக்கான ஒரு சான்சஸ் அப்படி இல்லைன்றதுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம கடந்த கால அறிக்கையில் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். என்ன இந்த நிகழ்வு போகிற சூழ்நிலையில் நம்ம எதிர்பார்த்த அதீத கனமழை என்பது குளிர்காற்றின் சதவீதங்கள் வந்து இந்த நிகழ்விற்கு வந்து நமது டெல்டா முதல், அதாவது டெல்டாவிற்கு வடக்கு புறமாக இருக்க வரைக்குமே, அதாவது இலங்கை வட இலங்கை ஒட்டி இருக்க போகிற இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனமழை அதீத கனமழை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. திடீர்னு ஒரு ஒரு குளிர்ச்சி காற்றின் சதவீதம் அதிகரித்து காணப்படுகிறது, அதாவது தீவிரத்தன்மை அடையணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இறங்கும் பொழுது வடகுளி வட இந்திய குளிரலை கூடு இன்னும் வடதுருவ குளிரலையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. வெப்ப நீராவி காற்றின் சதவீதம் குறைவாக இருந்த காரணத்தால் அது பெரிதளவுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்காமலே அது வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இது வலுவிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நேற்று இருந்தது பார்த்தீங்களா. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வடதுருவ காற்றின் அலைவுகள்லாம் கட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு வர்றது வட இந்திய குளிர்காற்றும் மற்றும் தெற்கு நீராவி காற்று அளவாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு காற்றாக கிடைக்குது. ஸோ மேக உற்பத்தியானது இன்று நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. காலை அறிக்கையில் நம்ம கொடுக்கும்போது சொல்லிட்டோம், வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள அதாவது தெற்கு ஆந்திர கரையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் அமையக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நிகழ்வினால் இப்போ கடும் மழைப்பொழிவாக, அதாவது கனமழை தொடங்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம். காலை முதலே தொடர்ச்சியாக மழைப்பொழிவு கொடுத்து வரக்கூடிய நிலையில் இப்போ மழைப்பொழிவு என்பது ஒரு இன்டென்சிவ் ரெயின்ஃபாலாக வந்து பார்த்திங்கன்னா த சென்னை உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலையும் சரி, அதனை ஒட்டியுள்ள தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய இடங்கள்லையும், கல்பாக்கம் போன்ற இடங்கள்லையும் சரி, செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில பகுதிகள் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவையும், அப்படியே பொன்னேரி போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு, திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இன்னும் ம மழைப்பொழிவு மேகங்கள் உருவாகி இது வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல இன்னும் கரை நெருங்கும் பொழுது மழைப்பொழிவின் தீவிரம் அதிக ஆவதற்கும் அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்னும் மழை, அதாவது <clears throat> intensive மேக உற்பத்திகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கடலில் ஃபார்ம் ஆகி அங்கே மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேற பார்த்தாலும் அது தெற்கு நோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்றத நம்ம நிதர்சனமாக சொல்லக்கூடிய ஒரு ஒன்று. இது எந்த அளவுக்கு மீண்டும் அது வந்து நமது கரை நோக்கி வட தமிழகம் ஒட்டி உள்ளே செல்லப் போகிறதா, இல்லை தெற்கு நோக்கி இன்னும் செயலிழக்க பெற்று அது இன்னும் தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையான்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது அதனை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தெற்கு காற்றின் லூடின் காரணமாகவும் நமக்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற நம்ம சொன்ன அடிப்படையில் இன்றைக்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவும், அதாவது டெல்டா மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளுக்கும் அது தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் இன்றைக்கு ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கும். அதனை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களிலும் இந்த நிகழ்வு கரை நெருங்கி உள்ளே செல்லக்கூடிய ஒரு தருணமாக இப்போ வந்து இந்த உயர் அழுத்தம் என்பது சற்று விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. மும்பை ஒட்டிய பகுதியில் இருக்கிறது. அப்போது இப்படி மியான்மர் பகுதிகளில் ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த உயரழுத்தத்தின் தீவிரமான தள்ள தள்ளும். அப்போ நம்ம மேற்கு நோக்கி இந்த நிகழ்வு உள்ளே செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து அமைந்து கொண்டு இந்த நிகழ்வு உள்ளே செல்லும் பொழுது மீண்டும் பரவலான மாவட்டங்கள் ஆங்காங்கே சில இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இது வெப்பச்சலன அடிமழை போன்ற ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது செயலிழக்காமல் தெற்கு நோக்கி வருமா, இல்லை அப்படியே வட தமிழகம் ஊடாக பயணிக்கப் போகிறதா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வானிலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒன்று. ஏன்னா காற்றின் இணைவுகள் என்பது எங்கே எடுக்கப்படுகிறது அப்படின்றத பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு அமையப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ கடலில் வந்து தீவிர கனமழை பொழிவாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போது அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு மூவ்மெண்ட் கொடுக்க கொடுக்க இன்னும் தீவிர மழைப்பொழிவு கூட வட தமிழகத்தில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்று மழைப்பொழிவு எங்கெங்கே அப்படின்றத நம்ம அறிவித்திருக்கிறோம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.